KATRATHU INIDHU சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழியில் மீதியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கௌ தீங்கு, கொள்ளு, பற்றுதல், மனத்தாங்கல். ச சக. சா இறப்பு, மரணம், பேய், போ, கெடுதல். சி அடக்கம், அலட்சியம், பார்வதி, லட்சுமி, தனமகள் சாரி கலைமகள், சிதல், புன்சீல். சு சுகம், சுய. சே எருது, உயர்வு, சிவப்பு, தூரம், மரம். சை செல்வம், இகழ்ச்சி. சோ நகரம், ஒளி, உமை, அரண். சௌ சுமங்கலி, சௌபாக்கியவதியின் சுருக்கம்.